மீனாட்சி மற்றும் பிக் பாஸ் மூலியமா மக்களிடையே பிரபலமானவர் தான் ரச்சிதா மகாலட்சுமி. இவர் பாலாஜி முருகதாஸ் கூட சேர்ந்து ஃபயர் என்ற ஒரு படத்துல தான் நடிச்சிருக்காங்க. ஏற்கனவே ரச்சிதாவோட பிறந்தநாள் அப்போ வெறும் சட்டை மட்டுமே இருக்கிற ஒரு போட்டோ வெளியாகி வெறும் சர்ச்சை ஏற்படுத்திய நிலையில இப்ப அந்த படத்துல இருந்து ஒரு பாடல் டீசரே வெளியாயிருக்குங்க. அதுவும் அந்த பாடல் ஃபுல்லா ஓவர் கவர்ச்சியா ரச்சிதா நடிச்சிருப்பது அவருடைய ரசிகர்களுக்கு கடும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். மெது மெதுவா என்ற பாடல தான் இப்ப வெளியாயிருக்கு. அந்த பாடல்ல ரச்சிதா வெறும் சட்டை மட்டுமே அணிந்து கொண்டிருக்க பாலா ரச்சிதாவை கண்ட இடத்துல தொடுறாருன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம லிப் கிஸ் அது இதுன்னு பாடல் முழுவதுமே ஓவர் கவர்ச்சி தான். இந்த பாட்டை பார்த்த ரசிகர்களும் இப்ப வாயடிச்சு போயிருக்காங்கன்னு தான் சொல்லணும். சீரியல்லாம் குடும்ப குத்து வழக்கா வந்த ரச்சிதா இப்படி மோசமா நடிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு பலரும் தங்களுடைய ஆதங்கத்தை தெரிவிச்சுட்டு வராங்க. ரச்சிதாவோட இந்த ஃபயர் படம் தான் இப்ப இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. ஏற்கனவே ரச்சிதாவோட பிறந்தநாளப்ப அந்த சட்டை மட்டுமே அவன் போட்டிருக்க போட்டோ பகிர்ந்து அந்த படத்தோட இயக்குனர் வாழ்த்து தெரிவிச்சிருப்பாருங்க. இந்த போட்டோக்கு பலரும் எதிர்ப்பு தெரிவிச்ச நிலையில rachitha mahalakshmi தன்னோட இன்ஸ்டாகிராம் பதிவுல அந்த இயக்குனர் ரொம்பவே விமர்சிச்சிருப்பாருங்க. இதற்கு பதிலளித்த அந்த இயக்குனரோ, நீங்க நடித்ததை தான் நான் உங்கள் பிறநாள் என்று பதிவிட்டேன், நடிக்காததை கிராபிக்ஸ் பண்ணி போடல, இந்த படத்தில் நடித்ததற்கான சம்பளம் வழங்கியது என அனைத்து ஆதாரமும் என்னிடம் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் கூறியிருந்தாருங்க. ரச்சிதா மகாலட்சுமியோட இந்த ஃபயர் திரைப்படம் தியேட்டர் ரிலீஸ் ஆகும்போது என்ன அலப்பறையை கலப்ப போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.